புரிஞ்சுக்கங்க. தஹ்சீன் ரொம்ப அழகானவர், ஜனானா விபச்சாரம் செய்பவர். ரெண்டையும் நீங்க சேர்த்து வச்சீங்கன்னா அர்த்தம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜனானா என்பது விபச்சாரி. ஒரு பெயரை பார்க்கிற போது ஜனானா என்கிற போது கொஞ்சம் கவர்ச்சியாக ஸ்டைலாக இருக்கிறது என்று நாம் நினைப்போம். ஆனால் அரபி பதத்திலே ஜினா என்கிற வார்த்தை உள்ளே இருக்கிறது, விபச்சாரம் என்று அர்த்தம். இது நிறைய பெயர்களை இப்படி நாம் சொல்ல முடியும். ஒரு அரபியாய் அரபியினுடைய லாங்குவேஜில் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் அந்த பெயர் இருக்கிறதா என்பதை தான் ஒரு முஸ்லிம் முதலிலே பார்க்க வேண்டும். லட்சம் பேர் ஒரு பெயரை வைத்திருந்தாலும் அந்த பெயரை திரும்ப நாம் வைப்பதினால் எந்த விதமான குற்றம் வரப்போவதில்லை. அந்த பெயருக்கு உண்டான ஆழமான அர்த்தத்தை மட்டுமே நாம் பார்க்க வேண்டும். முஹம்மது என்கிற வார்த்தை உலகத்தில் கோடி பேர் வைத்திருக்கிறார்கள். அப்துல்லா என்கிற வார்த்தை நமக்கு பழசாக இருக்கலாம், அரபு நாடுகளில் கோடி பேர் வைத்திருக்கிறார்கள். உலகத்தில் நன்றான பெயர் வைப்பதுதான் நமக்கான வாழ்வியல் பரக்கத் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க வச்சிருக்கிறாங்க, இவங்க வச்சிருக்கிறாங்க, நமக்கு குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கா? சில பேர்லாம் புடிவாதம் பண்ணி நிற்பாங்க, இந்த பெயர் வேணாம்னா இல்ல வச்சிருங்க வச்சிருங்க, இதுக்கு அர்த்தம் சரியில்லை, இல்ல நாங்க பார்த்துட்டோம் கூகுள்ல அப்படித்தான் இருக்கு, நீங்க வச்சிருங்க என்று சொல்லுகிறார்கள். வேற வழி இல்லை, அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்பு கேட்டு விட்டு போ என்று வைத்து விட்டுத்தான் வருகிற மாதிரி இருக்கிறது. சில பேர்லாம் இப்படியே வருவாங்க. என் பேரு இப்ராஹிம் ஹஜரத். இப்ராஹிம் யார் கோச்சிக்க வேண்டாம், என் பேரு இப்ராஹிம், எங்க வீட்டுக்கு வர பேரு சஃப்ரீன். என் பேர்ல ஈல ஆரம்பிக்குது, இங்கிலீஷ்ல ஐ, தமிழ்ல இ, இங்கிலீஷ்ல என் மனைவி பேர் எஸ்ல ஆரம்பிக்குது, ஈல ஆரம்பிச்சு எஸ்ல முடிகிற மாதிரி பேர் வேணும். இவராவே ஒரு தம் பெயருக்குள்ள வைக்கிறது தப்பு இல்லை. சில பேர் அப்படி வருவாங்க. ஹஜரத்தை ரொம்ப ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சு ஈல இருக்கிற பேரெல்லாம் எடுத்து எஸ்ல முடிகிற மாதிரி எடுத்து கடைசியா இம்தியாஸ்ன்னு வைங்க. இம்தியாஸ் அது ரொம்ப பழைய பேரா தெரியல, வேண்டாமே. அப்புறம் ஹஜரத்து அப்புறம் மண்டை காஞ்சி போய் அப்புறம் ஒரு 10 கிதாபை எடுத்து புரட்டி கடைசியா இலியாஸ்ன்னு வைங்களேன். இலியாஸ்னா ரொம்ப ஓல்டு பேருங்க ஹஜரத்து, நல்ல பேரை வைங்களேன். அப்புறம் கடைசியா இத்ரீஸ்னு ஒரு பேர் இருக்கு, நபிமார்களின் பெயர். அவர் எல்லாத்தையும் தட்டிக்கிட்டே இருக்கிறார். ஹஜரத்து கோபம் வந்துருச்சு, ஒரு பேர் இருக்கு, இதை விட்டா வேற பேரே கிடையாது, வச்சிருவோம், வச்சிடலாம், இப்படி எஸ்ன்னு வை, அதுதான் ஈல ஆரம்பிச்சு எஸ்ல முடியுது, அதை வச்சுட்டேன்னா பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி உள்ளலாம் இன்னைக்கு பெயர் வைப்பதிலே இன்னைக்கு டெய்லிஸா அது ஸ்டைலா அது கவர்ச்சியா இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிற அதே நேரத்தில் குர்ஆன் ஹதீஸ்களிலே அது வந்திருக்கிறதா, மார்க்கம் அதற்கான ஒரு அறிமுகத்தை நல்ல விதத்தில் அந்த பெயரை சொல்லியிருக்கிறதா என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும்.